யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு உயர் பாதுகாப்பு வலயத்திலிருந்த ஊரணி, காங்கேசன்துறை, தையிட்டி தெற்கு உள்ளிட்ட சில பகுதிகள் கடந்த ஆண்டு மீள்குடியேற்றத்துக்காக மக்களிடம் கையளிக்கப்பட்டிருந்தது. குறித்த பகுதி மக்கள் தங்களின் அடிப்படை வாழ்வாதாரத்துக்காக கடற்தொழிலை செய்வதற்கு கடற்படையினரின் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கும் கரையோர பகுதியை விடுவித்து தருமாறு மீள்குடியேற்ற அமைச்சர் டி எம் சுவாமிநாதன் மற்றும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் மாவை சேனாதிராஜா ஆகியோரிடம் கோரிக்கை விடுத்தனர். இந்நிலையில் தேசிய ஒருமைப்பாட்டுக்கும் நல்லிணக்கத்துக்குமான அமைச்சினால் நடைமுறைப்படுத்தப்படும் தேசிய நல்லிணக்க வாரத்தை முன்னிட்டு இன்று காலை ஒன்பது மணிக்கு ஊரணி பகுதியில் வைத்து குறித்த காணிகள் சில விடுவிக்கப்பட்டுள்ளன. யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் என் வேதநாயகனிடம் தேசிய ஒருமைப்பாட்டுக்கும் நல்லிணக்கத்திற்குமான அமைச்சின் செயலாளர் எஸ் சிவஞான சோதியினால் குறித்த காணி கையளிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் யாழ் பாதுகாப்பு படைகளின் கட்டளை தளபதி மேஜர் ஜெனரல் மகேஷ் சேனநாயக்க மற்றும் தெல்லிப்பளை பிரதேச செயலாளர் எஸ் சிவமோகன் ஆகியோர் கலந்து கொண்டனர். கடற்தொழில் செய்வதற்காக சுமார் நானூறு மீட்டர் நீளமான கரையோர பகுதியும் இரண்டு ஏக்கர் நிலமும் இன்றைய தினம் மக்களிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. காணி விடுவிக்கப்பட்டதன் மூலம் மயிலட்டி, ஊரணி மற்றும் நல்லிணக்கபுரம் பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் நன்மையடைய உள்ளனர். அத்துடன் காணி விடுவிக்கப்பட்ட பகுதிகளில் மக்கள் இன்று தைப்பொங்கல் பண்டிகையையும் கொண்டாடி மகிழ்ந்தனர். இதேவேளை இருபத்தி ஏழு வருடங்களாக இடம்பெயர்ந்து தாம் நலன்புரி நிலையங்களில் வாழ்ந்து வரும் நிலையில் தங்களுடைய நிலத்தில் தங்களுடைய வீட்டில் சிங்கள மக்கள் தங்கியிருப்பதாக வலிகாமம் வடக்கு மக்கள் கவலை வெளியிட்டுள்ளனர்.
இன்னைக்கு நாங்கள் எங்களோட ஊரணியில் நின்று இருக்கிறோம். எங்களோட வீடுகளை நாங்கள் கம்பி வேலிக்குள்ளால நின்று பார்க்கக்கூடியதாக இருக்குது. ஆனால் எங்களோட வீடுகளில் வந்து இன்றைக்கு சிங்கள மக்கள் குடியிருக்கிறத நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இப்போ இந்த காட்சி மூலம் நீங்கள் இதை காணக்கூடியதாகவும் இருக்கும். நாங்கள் கம்பி வேலிக்குள்ளால இப்போவும் எங்களோட வீட்டை பார்க்கக்கூடிய மாதிரி தான் இருக்கிற இருக்கக்கூடிய எல்லாமே இன்னும் எங்களுக்கு வர இல்லை என்றதை மன வருத்தத்தோடு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த இடங்களை விரைவில் விடுதலை செய்து நாங்கள் மீள் குடியமர எங்களுக்கு எங்களை இப்போ இருக்க அரசாங்கம் நல்லாட்சி அரசாங்கம் உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
தமது சொந்த இடங்களை விட்டு இடம்பெயர்ந்து இருபத்தி ஏழு வருடங்கள் கடந்த போதிலும் தமது வீடுகளுக்கு செல்ல முடியாத துர்ப்பாக்கிய நிலையில் தாம் உள்ளதாகவும் அவர்கள் தெரிவிக்கின்றனர்.
எங்களோட வீடுகள். ஆனால் எங்களை இன்னும் விடையில இன்னும் ஒரு வருஷம் பொறுக்கட்டுமா, இதில் சும்மா கதைக்க சொல்லினோம். எங்களை அப்படி பொறுக்கிறா எங்களை இடத்திற்கா பார்க்கறதுக்குன்னாலும் அனுமதிக்க வேணும் என்று கேட்குறோம்.
பக்கத்துல உள்ள வீடுகளை நாங்க பார்க்க முடியாத நிலையில கம்பிக்குள்ளால நிக்கிறோம். பக்கத்துல இந்த இதுதான் எங்களோட வீடு. இருபத்தி ஆறு வருஷத்துக்கு பிறகு நாங்க வந்தும் பக்கத்துல உள்ள வீட்டை நாங்க பார்க்க முடியாத சரியான வேதனையில இருக்கிறோம்.
இருபத்தாறு வருஷம் எல்லாரும் ஒரு மூன்று வயசு நாலு வயசோடு பிள்ளைகளோட வலிக்கிட்ட நாங்கள் எல்லாரும் வந்தால் எங்களுக்கு சந்தோஷம். எங்களை மண்ணை விட்டால் எங்களுக்கு சந்தோஷம் தானே, பெரும் கவலை. வந்து மனவேதனையோட நாங்கள் போக போகிறோம். வேறு ஒன்றும் இல்லை. கரவழியை விட்டாலும் நாங்கள் எங்களோட இடத்தை பார்த்துட்டு வந்திருப்போம். சரியான கவலையோட இருக்கிறோம் நாங்கள். விடலாம் தானே. நாங்கள் வந்து நாங்கள் இருபத்தாறு வருஷம் யோசிச்சு பாருங்க, பிள்ளைகளெல்லாம் கட்டி விட்டு நம்ம என்ன அப்போ அந்த பிள்ளைகளுக்கு எங்களை சொந்த மண் தெரியாது. ஆ பெரும் சரியான வேதனை, மன வேதனையோடு இருக்கிறோம். என்ன குளறத்தான் மனமாக கிடக்கு எங்களுக்கு. சரியான வேதனையோடு இருக்கிறோம். கரவழிக்க விட்டாலும் நாங்கள் பிரச்சனையில் பார்த்து கொண்டு வந்தாலும் வருவோம்.
இதேவேளை இருபத்தி ஏழு வருடங்களின் பின்னர் தமது காணியை இராணுவத்தினர் விடுவித்தமைக்கு காணி உரிமையாளர்கள் சிலர் நன்றி தெரிவித்துள்ளனர்.
நாங்கள் வந்து இப்போ ஆயிரத்தி தொண்ணூறாம் எண்பத்தொம்பதாம் தொண்ணூறாம் ஆண்டில் இங்கேருந்து அப்புறப்படுத்தப்பட்டோம் வல் வலற்காரமாக. இப்போது இந்த இடத்த வந்து பார்க்கும்பொழுது மிக சந்தோஷமாக இருக்கிறது. ஆனாலும் இந்த இடத்துல முற்று முழுதாக விடுபட விடுவிக்கப்படவில்லை. ஒரு சில பகுதிக்கு தான் ஒரு பகுதி தான் விடப்பட்டிருக்குது. ஆனால் இந்த மீன் கடற்தொழில் செய்பவர்களுக்கு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக அமையும்ன்றதில் எந்த ஒரு ஐயமும் இல்லை.
நாங்கள் நீண்ட காலமாக நிலமுறை நிலத்தில் இருந்த நாங்கள் இருபத்தேழு வருஷத்துக்கு பிறகு இதில் இந்த நிலத்திலேயும் கடற்கரையிலேயும் அனுமதி தந்தபடியாக பெரிய சந்தோஷமாக இருக்குது. நாங்கள் இங்கே வந்து பொங்கி இருக்கிறோம். இன்றைக்கு எங்களால் முடிஞ்ச அளவு இருக்கிற போட்டு ஒரு நாலஞ்சு போட் கொண்டு வந்திருக்கிறோம்.
அதேவேளை பரம்பரை பரம்பரையாக மீன்பிடி தொழிலில் ஈடுபட்ட ஊரணி மற்றும் மயிலிட்டி மக்களின் காணிகள் விடுவிக்கப்படாமல் பிற பகுதிகள் விடுவிக்கப்பட்டமை ஏமாற்றமளிப்பதாக வலிவடக்கு மீள்குடியேற்றம் புனர்வாழ்வு சங்க தலைவர் அருணாச்சலம் குணபாலசிங்கம் தெரிவித்தார்.
அது வந்து எங்களுடைய பிரதான துறைமுகம் வந்து மயிலிட்டி துறைமுகம், அதாவது மயிலிட்டி மீன்பிடி துறைமுகம். அது இன்னும் விடுவதற்காகிய சாத்தியக்கூறுகள் தென்பட்டு கொண்டு வந்தாலும் இன்னும் அது இழுபறியிலேயே இருக்கிறது. அந்த மயிலிட்டி துறைமுகம் விடுபட்டால் தான் இலங்கையின் மீன்பிடியின் மொத்த மீன்பிடியாகிய மூன்றில் ஒரு பங்கை நிவர்த்தி செய்ய முடியும். இந்த ம மயிலிட்டி மக்கள் எல்லோரும் பல இடங்கள்லையும் வாழ்கிறார்கள். அதாவது வந்து பருத்துறை பருத்துறை தொண்டமனாறு, வல்வெட்டித்துறை, காங்க எல்லா இடமும் வாழ்கிறார்கள். அவர்கள் இங்கே வர வேணுமெண்டா சொந்த மண்ணும் விடுவிக்கப்பட வேணும், எங்களோட துறைமுகமும் விடுவிக்கப்பட வேணும். வெறும் துறைமுகம் விடுவிக்கப்பட்டு பிரயோசனம் இல்லை, மக்கள் குடியமர்ந்து அந்த துறைமுகத்திலே தொழில் செய்ய உடனடியாக அரசாங்கம் ஆவணம் செய்ய வேணும்.
இந்நிலையில் இன்று விடுவிக்கப்பட்டுள்ள காணியானது இறங்குதுறையாக காணப்படவில்லை என தெரிவித்த ஊரணியைச் சேர்ந்த அருட்தந்தை ஆண்டனி பாலா அப்பகுதியிலுள்ள நான்கு இறங்குதுறைகளையும் அரசாங்கம் விரைவில் விடுவிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
இந்த கரையோரத்தில் நான்கு ரங்குதுறைகள் ஊரணி மக்களுக்கு உண்டு. இந்த நான்கு ரங்குதுறைகளும் ஆழப்படுத்தப்பட்டு திரும்பவும் இந்த மக்களிடம் கொடுக்கப்பட வேண்டும். இந்த இடத்தில் உள்ள முட்கம்பி வேலிகள் அகற்றப்பட வேண்டும். மீன் பிடிக்க விடப்பட வேண்டும். அப்போதுதான் அவர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் இன்று விடப்பட்ட இடம் வந்து ரங்குதுறையாகவே இருக்கவில்லை. ஒரு நாளும் ரங்குதுறையாகவே இருக்கவில்லை. இந்த இடத்துல வந்தவர்கள் முந்தின காலத்தில் வந்து மீனை வாங்கி கொண்டு போய் வித்திருக்கிறார்களுடைய அவர்கள் இங்கு ரங்கி தொழில் செய்யவில்லை. தொழில் செய்த மக்கள் முழு பேரும் ஊரணி மக்கள். ஆனபடியால் இந்த இடம் விடுபட்டது என்ற சந்தோஷம். ஆனாலும் மற்ற நான்கு துறைகளும் விடப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.
இதேவேளை மைத்திரி ரணில் நல்லாட்சி அரசாங்கத்தின் ஆட்சி காலத்தில் உயர் பாதுகாப்பு வலயத்திலிருந்து இரண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் காணி விடுவிக்கப்பட்டுள்ள போதிலும் மூவாயிரம் ஏக்கர் காணி இன்னும் விடுவிக்கப்படாத நிலையில் உள்ளது. அவற்றில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட காணிகள் பலாலி விமான நிலையத்திற்காக சுவீகரிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.